பெற்றோரிடம் சிக்காமல் தப்ப காதல் திருமணம் செய்த தம்பதி காவல் நிலையம் செல்லும் வழியில் மடக்கி போலீசாரே காதலனை கைது செய்துள்ளனர். திருட்டு பைக்கில் காதலியுடன் காவல் நிலையம் சென்றவர் சிக்கியது எப்படி? திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள வடமதுரை ஓம் சக்தி கோவில் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் வசந்த். இவர் உடுமலைப்பேட்டையில் உள்ள ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். அப்போது அவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயது கல்லூரி மாணவி ஒருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு காதலாக மலர்ந்துள்ளது. இவர்களின் காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் காதலர்கள் இருவரும் நேற்று வீட்டை விட்டு வெளியேறி வடமதுரை சென்றனர். அங்குள்ள விநாயகர் கோயிலில் நண்பர்கள் முன்னிலையில் திருமணம் செய்து கொண்டனர். அதன் பின்னர் பாதுகாப்பு கேட்டு வடமதுரை காவல் நிலையத்திற்கு இருசக்கர வாகனத்தில் சென்றனர். வடமதுரை மாரியம்மன் கோயில் வளைவு அருகே இருசக்கர வாகனத்தில் சென்றபோது அவர்களின் பின்னால் வேகமாக வந்த கார் ஒன்று இருசக்கர வாகனத்தை வழிமறித்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய விருதுநகர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வசந்தை பிடித்து காரில் ஏற்றி வடமதுரை காவல் நிலையம் கொண்டு சென்றனர். வந்தவர்கள் காவல்துறையினர் என்பது தெரியாமல் மணமகளின் உறவினர் என்று நினைத்து மணமகனின் நண்பர்கள் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் அவர்கள் தாங்கள் காவல்துறையினர் என்றும் வேறு ஒரு வழக்கிற்காக வசந்தை கைது செய்வதாகவும் கூறியுள்ளனர். கல்லூரி மாணவியான வசந்தின் காதல் மனைவியை ஆட்டோவில் ஏற்றிச் சென்று வடமதுரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதனைக் கண்ட அப்பகுதி மக்கள் அங்கு குவிந்து சினிமா பாணியில் நடந்த காட்சிகளை பார்த்து என்ன நடக்கிறது என்று தெரியாமல் குழப்பத்துடன் நின்றனர். அதனைத் தொடர்ந்து விருதுநகர் குற்றப்பிரிவு காவல்துறையினரிடம் விசாரித்த போது வசந்த் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு விருதுநகர் பகுதியில் உள்ள ஒரு இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்றதாகவும் அவர் வடமதுரையில் இருப்பது தெரிந்து அவரை பிடிப்பதற்காக சாதாரண உடையில் வந்ததும் தெரிய வந்தது. ஆனால் காவல்துறையினர் தன்னை பிடிக்க வருவார்கள் என்று அறியாத வசந்த் நேற்று திருமணம் செய்து கொண்டு காதல் மனைவியுடன் திருடிய இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் வசந்தை கைது செய்து விருதுநகர் அழைத்துச் சென்றனர். அவர் திருடி வந்த இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்து கொண்டு சென்றனர். அதன் பின்னர் வடமதுரை மகளிர் காவல்துறையினர் மாணவியின் பெற்றோரை வரவழைத்து அவர்களுடன் மாணவியை அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் வடமதுரையில் பரபரப்பு ஏற்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.